இந்த மாதத்தின் முதல் 4 நாட்களுக்குள் நாட்டில் 321 டெங்கு நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளனர்.
கடந்த நவம்பர் மாதத்துக்குள் மாத்திரம் 3178 டெங்கு நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக தேசிய டெங்கு ஒழிப்பு பிரிவு தெரிவித்துள்ளது. நாட்டில் டெங்கு அபாயம் மிக்க 20 இடங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. சீரற்ற வானிலை குறைவடைந்துள்ளமையின் காரணமாக டெங்கு நோயாளர்கள் அதிக அளவில் பதிவாகும் அபாயம் ஏற்பட்டுள்ளதாக தேசிய டெங்கு ஒழிப்பு பிரிவின் சமூக வைத்திய நிபுணர் லஹிரு கொடுத்துவக்கு தெரிவித்துள்ளார்.
யாழ்ப்பாணம் மாவட்டத்திலே கடந்த வருடம் 2023ஆம் ஆண்டு எங்களுக்கு ஒரு மோசமான டெங்கு தொற்று ஏற்பட்டிருந்தது. யாழ்ப்பாணம் மாவட்டத்திலே 3986 நோயாளர்களும் இனங்காணப்பட்டு 6 இறப்புகள் ஏற்பட்டிருந்தன. கடந்த வருடம் எங்களுக்கு நவம்பர் மாதத்திலே இந்த டெங்கு நோயின் பரம்பல் அதிகரித்தது. அதற்கு பின்னர் கடந்த வருடம் டிசம்பர் மாதத்திலும் இந்த வருடம் ஜனவரி பிப்ரவரி மாதங்களிலும் அதிகளவான டெங்கு நோயாளர்கள் இனங்காணப்பட்டிருந்தார்கள். கடந்த வருடம் டிசம்பர் மாதத்திலே 2180 நோயாளர்கள் இனங்காணப்பட்டிருந்தார்கள். இந்த வருடம் ஜனவரி மாதத்திலே 2816 நோயாளர்கள், பிப்ரவரி மாதத்திலே 1409 நோயாளர்கள் இனங்காணப்பட்டு அதற்கு பின்னர் படிப்படியாக இந்த டெங்கு நோயின் தாக்கம் குறைந்து கொண்டு வந்தது. நவம்பர் மாதம் வரைக்கும் இந்த டெங்கு நோயின் தாக்கம் எங்களுக்கு படிப்படியாக குறைந்து வந்தது. ஆனால் அக்டோபர் மாதத்திலே யாழ்ப்பாண மாவட்டத்திலே பெய்த பருவமழைக்கு பின்னர் எங்களுக்கு நவம்பர் மாதத்திலே 134 நோயாளர்கள் டெங்கு நோயுடன் இனங்காணப்பட்டிருக்கின்றார்கள். இந்த வருடத்தின் இன்று வரையான காலப்பகுதியிலே யாழ்ப்பாண மாவட்டத்திலே 5453 நோயாளர்கள் இனங்காணப்பட்டிருக்கின்றார்கள். இந்த வருடத்திலே யாழ்ப்பாண மாவட்டத்திலே டெங்கு நோயினாலே ஒரு இறப்பு பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. இதிலே குறிப்பாக யாழ்ப்பாண மாவட்டத்திலே எங்களுக்கு 10 பிரதேச செயலக பிரிவுகள் டெங்கு நோயின் பரம்பல் அதிகமாக இருக்கின்றன. யாழ்ப்பாணம், கோப்பாய், கரவெட்டி, பருத்தித்துறை, சண்டிலிப்பாய், சங்கானை, சாவகச்சேரி, உடுவில், தெல்லிப்பளை, நல்லூர் ஆகிய 10 பிரதேச செயலாளர் பிரிவுகளிலும் டெங்கு நோயின் பரம்பலை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது.